வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை VETHATHIRI மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள பொருள் நிரந்தரமான அமைதி உண்டாக அருள் தந்தை கூறும் வழிகள். அது எப்படி? இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் 4 வகை உணர்வுகள் இருக்குது. ஒன்று இன்பம், இன்பத்தின் அளவு முறை மீறும்போது துன்பம், இன்ப துன்பங்களை கடந்த மூன்றாவது நிலை அமைதி நிலை. அமைதி நீடிக்கும் போது உச்ச நிலை, அமைதியின் உச்ச நிலை பேரின்ப நிலைன்னு சொல்லலாம். அப்போ என்றைக்கும் நிரந்தரமான அமைதி மனிதனுக்கு உண்டாக வேண்டும். மனவளக்கலை பயிற்சியின் மூலம்தான் அந்த அமைதியானது விரைவில் கிடைக்கும். தனி மனிதனில் தொடங்கி அது குடும்ப அமைதியாக, சுற்றத்தார் அமைதியாக, ஊரார் அமைதி, உலக அமைதி என்று விரியும். அப்ப இந்த உலக அமைதி என்றைக்கு நிரந்தரமாக உண்டாகும் அப்படின்னா, அதுக்கு சுவாமிஜி 7 வகை காரணங்கள் சொல்றாங்க. நிரந்தரமான அமைதி ஏற்பட முடியாமைக்கு ஒரு 7 காரணம் சொல்றாங்க. அது என்னென்னன்னு பார்க்கலாம். ஏன் அமைதி ஏற்படலை அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு நாடு அரசியல் முறை வேறுபட்டிருக்கிற வரைக்கும் நிரந்தர அமைதி கிடைக்காது. இயற்கையின் மூலதனமான பூமியை தனி மனிதனோ அல்லது குழுவினரோ தங்களுக்கு சொந்தம் என்று எல்லை கட்டி கொண்டிருக்கும் வரைக்கும் நிரந்தர அமைதி கிட்டாது. ஒரு மனிதன் முயற்சியினால் விளைவிக்கும் எந்த பொருள் எனினும் அது அவனுக்கோ அவனுடைய வாரிசுகள் எனப்பட்ட குறிப்பிட்ட நபர்களுக்கோ தான் உரிமையானது என்ற கற்பனை முறை நீடித்திருக்கும் வரைக்கும் அமைதி கிடைக்காதுங்க. நான்காவதாக குழந்தை வளர்ப்பு, முதியோர் பராமரிப்பு என்ற இரு வகையும் பெற்றோர்கள், மக்கள் இவங்க பொறுப்பிலிருந்து விடுபடணும். இவங்க பொறுப்பிலிருந்து விடுபட்டு சமுதாயம் பொதுவாக நடைபெறும் காலம் வரைக்கும் அமைதி கிடைக்காது. வாலிப பருவமும் உடல் வலிவும் உடைய அனைவருக்கும் அறிவிற்கும் உடலுக்கும் தகுந்தபடி ஆக்க தொழில் புரியும் வாய்ப்பு சமுதாயத்தில் கிடைக்கும் ஒரு அமைப்பு ஏற்படும் வரைக்கும் நிரந்தர அமைதி கிட்டாது. உலகில் ஒரு மனிதனேனும் உணவு கிடைக்கவில்லை என்ற காரணத்தால் பட்டினி கிடக்க நேரிடும் என்ற முறையில் நிர்வாகம் நடைபெறும் வரைக்கும் அமைதி கிட்டாது.
இறுதியாக உணவிற்காக வேறு ஒரு ஜீவனை கொல்லும் பழக்கமோ அவசியமோ மனிதனுக்கு இருக்கும் வரைக்கும் நிச்சயமாக நிரந்தர அமைதி கிடைக்காது. அப்போ நிரந்தரமான அமைதி கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? மீண்டும் இந்த 7 காரணங்களை அப்படியே திருப்பி போட்டு சிந்திப்போம். நாட்டுக்கு நாடு அரசியல் முறை வேறுபடாம ஓருலக ஆட்சி மலர வேண்டும். அப்போ போரை ஒழித்து ஓருலக ஆட்சி மலரணும். எந்த ஒரு மனிதனுக்கும் பூமியின் எந்த பகுதியையும் அனுபவிக்கக்கூடிய உரிமை வேண்டும். அப்போ நாட்டுக்கு நாடு அந்த எல்லை கோடுகள் தகர்த்தப்பட வேண்டும். ஒரு மனுஷன் தன்னோட முயற்சியினால ஒரு தனி மனிதன் விளைவித்தாலும் சரி, குழுவினர் விளைவித்தாலும் சரி, எல்லா பொருட்களும் அவனோட வாரிசுகளுக்கு மட்டும் இல்ல, எல்லா நபர்களுக்கும் உரிமையானது அப்படின்னு எல்லாரும் உரிமை கொண்டாடும் அளவுக்கு மனித மனம் விரிவு அடைய வேண்டும். எல்லாருக்கும் எல்லாமே உரித்தானதுதான் அப்படின்னு எல்லா உயிர்களுக்கும் தன்னோட அறிவுனாலையும் சரி, உடல் உழைப்புனாலும் சரி, உற்பத்தி செய்த பொருட்கள் எந்த பொருளானாலும் சரி, எந்த விதமான சிந்தனையானாலும் சரி, அது அறிவில் தோன்றிய அனைத்துமே இயற்கை மனிதனுக்கு அளித்த ஒரு வரப்பிரசாதம் என்று நினைத்து எல்லா மனிதர்களுக்கும் எல்லாம் சொந்தம் என்ற நிலையை ஒவ்வொரு மனிதனும் உருவாக்கி கொள்ள வேண்டும். குழந்தை வளர்ப்பு, முதியோர் பராமரிப்பு இந்த 2 வகையும் பெத்தவங்க கிட்ட திணிக்காம சமுதாயம் முக்கிய பொறுப்பெடுத்து கொண்டு குழந்தை வளர்ப்பையும் முதியோர்கள் பராமரிப்பையும் சிறப்பாக செய்ய வேண்டும். அறிஞர் குழு குழந்தைகளை வளர்க்கணும்னு சுவாமிஜி சொல்லியிருக்காங்க. பெற்றோர் மக்கள் பாசம்தான் ஒழியப்பட வேண்டும். இதெல்லாம் கேட்கும்போது அதிர்ச்சியா தான் இருக்கும் மக்களுக்கு இப்போ. ஆனா காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அருள் தந்தை சொன்ன திட்டங்கள் எல்லாம் சரின்னு நமக்கு தோணும். ஏன்னா சமகால சிந்தனையாளர்கள் எங்கேயோ அங்க இங்கேயும் தான் இருக்கிறாங்க. ஒரு ஞானி சொல்லும் பொழுது ஞானியோட மனநிலைக்கு ஒவ்வொரு மனிதனும் உயர்ந்தால்தான் ஞானி சொல்வது முழுமையாக புரியும். அருள் தந்தை முதல்ல இதை பத்தி சொல்லும் பொழுது எல்லாருமே கொஞ்சம் அதிர்ச்சியானாங்க. அது எப்படி குழந்தைகளை பொதுவா வளர்க்கலாம், சமுதாயம் எப்படி இந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னெல்லாம் அன்பர்கள் நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா போக போக இது ஆழ்ந்து சிந்திக்கும் போது இது சரிதான்னு படுது. இந்த திட்டங்களெல்லாம் செயலுக்கு வர நிச்சயம் சில ஆண்டுகள் பிடிக்கும். கண்டிப்பாக இது செயலுக்கு வரும். அடுத்ததாக ஐந்தாவது காரணம் என்னன்னா, வாலிப பருவம் உடையவங்க, உடல் வலிவு உடையவங்க எல்லாருக்குமே அவங்கவுங்க அறிவு நிலைக்கும் உடம்பு சக்திக்கும் தகுந்தபடி அவங்க தொழில் புரியக்கூடிய வாய்ப்பை சமுதாயத்துல கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் அந்த அருட்பேராற்றல் அளப்பரிய சக்தியை கொடுத்திருக்கு. அதனால அவங்கவுங்க அறிவு நிலைக்கும் உடல் வலுவுக்கும் ஏற்றபடி நல்ல தொழிலை, தேவையான தொழிலை புரியக்கூடிய, தொடங்கக்கூடிய வாய்ப்பை சமுதாயத்துல அறிஞர் குழு நிச்சயமாக பிற்காலத்துல ஏற்படுத்துவாங்க. உலகத்துல ஒரு மனிதனுக்கு கூட உணவு கிடைக்கல அப்படிங்கிற காரணத்தை நீக்க வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் உணவும் நீரும் பொதுவாக கிடைக்க வழி செய்யணும். அதுதான் சுவாமிஜி பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. உணவுக்காக எந்த ஒரு ஜீவனையும் மனிதன் கொன்று உண்டு வாழுகின்ற பழக்கத்தை ஒழித்து விட வேண்டும். இந்த 7 வகை திட்டங்களும் செயல்படுத்துவது எளிதுதான். ஆனா இப்ப உடனே செயல்படுமா அப்படின்னா இல்ல. இந்த 7 வகை பயிற்சி முறைகளும் நிச்சயம் உலகத்துக்கு வரும். வந்த பிறகு நிரந்தரமான அமைதி நிச்சயம் கிடைக்கும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசையினாலும் உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.